பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்கும் டே 17 எக்ஸசைஸ். ஸோ நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன பயிற்சி பண்ணணும், நடக்கிறதுக்கு என்ன தேவைங்கிறத சொல்லியாச்சு. இப்போ வந்து வாக்கரை வச்சு பயிற்சி, அதாவது நடக்க வைப்பது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து walker இருக்கு, இப்போ எப்படி இந்த வாக்கரை எப்படி செலக்ட் பண்ணுறது எல்லாங்கிறதெல்லாம் சொல்லியாச்சு. நிற்கிறது எழுந்திருக்கிறதையும் சொல்லியாச்சு. இப்போ அவங்களுக்கு ரைட் சைடு வீக்னஸ் இருக்கு, ஏஜ்டு பர்சனாக இருந்தால் ஃபர்ஸ்ட் நம்ம வாக்கரில் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். வாக்கரில் எப்படி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் எந்த கால் வீக்னஸ் இருக்கோ இந்த வீக்னஸ் உண்டான காலை எடுத்து முன்னாடி வச்சுட்டு லோடை நல்லா இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த காலை தூக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் walker இப்படி நகர்த்தணும். நகர்த்திட்டு எந்த கால் வீக்னஸ் இருக்கோ பாருங்க, காலை இப்படி நல்லா தூக்கி இப்படி நல்லா அழுத்தி இப்படி வரணும். ஸோ இதை வந்து முறைப்படி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துடும். இந்த வாக்கரில் வந்து வரும்போது இப்படி தூக்கி வச்சுட்டு இப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வாக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடையில அட்லீஸ்ட் ஒரு 3-4 இன்ச்சாவது கேப் இருக்கணும். நிறைய பேர் இப்படி போயிடுவாங்க, இல்லாட்டி ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்படி தான் இனிஷியேட் பண்ணணும். அடுத்து என்ன, ஸ்டிக்கில் அப்படியே எடுத்து இப்படி இனிஷியேட் பண்ணுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.